அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி விஸ்வா வந்து அன்பரசி கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம அன்பரசி வந்து அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக விஸ்வா பக்கத்தில். அப்பன்னு பார்த்து நம்ம விஸ்வா தாலி எடுத்து கையில் வந்து வாங்குறாங்க. அனன்யாவால் இதால் தாங்க முடியல. பாத்தியாமா என்னென்னமோ திட்டம் போட்ட வசந்த், நீ, சங்கர், ரூபான்னு பெரிய சதியே போட்டாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. கஸ்தூரி வந்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க ரூபாலாம். கடைசியில் என்ன ஆச்சு பாத்தியா, இனிமேட்டு என்னால் இங்கே இருக்க முடியாது, டே எதுவும் பண்ணாத பண்ணாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான்லாம் எதுவும் தப்பான முடிவெல்லாம் எடுக்க மாட்டேன், இந்த கல்யாணத்தை நீயே வந்து நடத்தி வை, என்னாலலாம் பார்க்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு பக்கம் போயிட்டு கதவை சாத்திட்டு இருக்கிற பொருள்லாம் உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அனன்யா நான் தோற்று போயிட்டேனா நான் தோற்று போயிட்டேனாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. விஸ்வா வந்து கையில் வந்து தாலி வந்து வாங்குறாங்க. இதை நம்ம மங்கானாலையும் சிவகாமினாலையும் ஜீர்ணிக்கவே முடியல. பத்மாவும் ஒரு பக்கம் வந்து சிரிக்கிறியா, சிரி சிரி, இதான் உன்னோட கடைசி சிரிப்பாக இருக்கும், நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க. யார் என்ன நினச்சா என்னங்கிற மாதிரி விஸ்வா வந்து நான் அன்பரசியை கண்ணுக்குள்ளே வச்சு இனிமேட் நான் பார்த்துப்பேன், இனிமேட் கவலையே இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம விஸ்வா தாலி கட்டுப்பா அப்படின்னு சொன்னோன்னே தாலி எடுத்து மூணு முடிச்சு வந்து போட்டுறாங்க. பின்னாடி வந்து மஞ்சு வந்து அவங்களும் வந்து முடிச்சு போட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அன்பரசி அந்த வார்த்தையை சொல்ல மாட்டியா, என்ன வார்த்தை சார் சொல்லணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப அழகாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து எல்லாரும் வந்து அச்சதியை வந்து தூவி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எத்தனை வருஷம் போராட்டத்துக்கு பிறகு என் பொண்ணோட கல்யாணம் ஆசைப்படியே நடந்துருச்சு, கடவுளே ரொம்ப தேங்க்ஸுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கஸ்தூரி, ஜானகி பாட்டி, சந்திரசேகர் எல்லாரும் வந்து ஒரு பக்கம் ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. அச்சதியை வந்து தூவுறாங்க. அந்த இடத்துல நம்ம கஸ்தூரி அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா போராட்டத்துக்கு பிறகு நல்லபடியாக வந்து என் பொண்ணுக்கு கல்யாணம் வந்து முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். சரிம்மா நம்ம இனிமேட்டு இங்கே இருக்க வேணாம், அனன்யா என்ன பண்ணுறான்னு போய் பார்க்கணும், இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிட போகுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், சரி போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடுகுடுன்னு போகிறாங்க. வசந்த் வந்து ச்சே நம்ம எவ்வளோ பெரிய இதெல்லாம் யோசிச்சு வச்சுருந்தோம், கடைசியில் அவங்க சொதப்புனதுனால நமக்கு பணம் தர மாட்டேங்கிற மாதிரி சொல்லிட போகிறாங்களே, கவலையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நீ எப்படி இருந்தாலும் என் வீட்டில் தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேவலமாக நினச்சிட்டு இருக்காங்க பத்மா. அந்த இடத்துல உன்னை நான் சும்மா விட மாட்டேன், உன்னை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் இது எல்லாம் நினச்சி ஆதங்கப்பட்டுட்டு இருக்காங்க அனன்யா. அப்பன்னு பார்த்தா அனன்யாவை சமாதானப்படுத்தலாம்னு சொல்லியிருந்தான். மங்காவும் சிவகாமியும் பின்னாடியே போகிறாங்க. அனன்யா சொல்லும், விடுமா பார்த்துக்கலாம். என்ன விடுமா, உங்களுக்கு என்ன சொல்லிட்டு நீங்கள் மாட்டு போயிடுவீங்க, ஆனால் எனக்கு தானே வந்து விஸ்வா இல்லாமல் என்னோடய வாழ்க்கை எதை நோக்கி போக போகுது, நான் விஸ்வாவை கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் பண்ணுவேன், இல்லாட்டி வேறு யாரையுமே கல்யாணம் பண்ண மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமி. ஏய் சும்மானு இருடி, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, உனக்கு என்ன அன்பரசிக்கு எதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நானும் பத்மா மங்கா மூணு பேர் சேர்ந்து குடைச்சல் கொடுக்குறோம். ஆமாம், நீ இதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டே இருக்க. அவன் என்ன சொன்னா, இது வரைக்கும் பத்து தப்பு பண்ணுற வரைக்கும் தான் நான் உங்களை சும்மானு விடுவேன். பதினோரு தப்பு பண்ணும்போது நான் வந்து உங்களை விட பெரிய ஆட்டம் வந்து போட ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொன்னான். இதெல்லாம் நமக்கு தேவையா? தேவையில்லாம பிரச்சனை பண்ணி நம்ம தான் நம்மளை மாட்டிக்க போகிறோம். ஏன்னா நம்ம எப்படி இருந்தாலும் அன்பரசியெல்லாம் ஜெயிக்கவே முடியாது, கஸ்தூரியும் ஜெயிக்க முடியாது. நீ எப்படி இருந்தாலும் தோற்று போனவ தானே அப்படின்னு சொல்லி சிவகாமியும் மங்காவையும் கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க நம்ம அனன்யா. அப்பன்னு பார்த்து என்னடி இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, பின்ன நான் என்ன சொல்ல முடியும், நடந்ததுனாலும் சொல்ல முடியும், என் மூஞ்சில யாரும் முழிக்காதீங்கன்னு சொல்லி அவங்க கண்ணு முன்னாடியே இருக்கிற பொருள்லாம் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பொண்ணு மாப்பிள்ளையும் இந்த அக்னி குண்டத்தை அப்படியே மூணு வாட்டி சுற்றி வாங்க அப்படின்னு சொல்லும்போது கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து மூணு வாட்டி வந்து சுற்றி வர மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இதெல்லாம் பார்த்து சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு சில பல கேம்லாம் இருக்குது, அதெல்லாம் விளாடணும், விளாடாதானே கல்யாணம் வந்து கம்ப்ளீட் ஆகுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மஞ்சு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.